அரமணை சிம்மாசனம் அரசிழந்தேன் தெய்வமே.
அரமனை சிம்மாசனம் அரசினதே சிவமே.
ஆலோசனையும் மிக்க ஆலோசனையும் மிக்க அமைச்சரையும் பிரிந்தேன் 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 பாவினான் பிரிந்தேன் தெய்வமே.
கொடிய மக கொடிய மக முனிவர் கொடுமையினா சிவமே.
கருவுளி தேவி உடல் கற்பனைக்கு நான் இழந்தேன். கருவிழி தேவி உடல் மகனையும் நான் இழந்தேன். காலகண்டனுக்கு விட்டு காலகண்டனுக்கு விட்டு கடன் பொருளை கொடுத்தேன் கொடுத்தேன் தெய்வமே தெய்வமே தெய்வமே. ஐம்பத்தாறு தேசத்தூடல் அரசிழந்தேன் தெய்வமே.
ஐம்பத்தாறு தேசத்துள்ள அரசினதே சிவமே.
ஐம்பத்தாறு தேசத்தூடல் அரசிழந்தேன் தெய்வமே. ஆலோசனையும் மிக்க ஆலோசனையும் மிக்க அமைச்சரையும் பிரிந்தே பிரிந்தே பாவினான் பிரிந்தே தெய்வமே தெய்வமே. வசிக மகா முனிவன் கொடுமையினான் சிவமே. வசிக மகா முனிவன் கொடுமையினான் சிவமே.
ஆண்டவா பரமேஸ்வரா காசிநாதா கருணாமூர்த்தியே கைலங்கிரி நாதா, எனக்கு என்னப்பா அந்த சோதனையை கொடுத்திருக்கின்றாய் ஆண்டவனே? நான் யாருக்கு என்ன தீங்கு செய்தேன்? யாருக்குரிய நான் இழுத்து விட்டேன் இறைவா பரம்பொருளே? பொன்னையே தஞ்சம் என்று நான் வாழ்ந்து கொண்டிருந்தேனே, எனக்கு இப்படி ஒரு சோதனையை கொடுத்திருக்கின்றார். இன்னும் இன்னும் என்னை எந்த இடத்துக்கெல்லாம் நிறுத்தப் போகின்றார் ஆண்டவா?
வா இல்லை என்று வருபவர்க்கெல்லாம் வாரி வாரி வழங்கக்கூடிய எனக்காக இந்த சோதனை கொடுத்திருக்கின்ற ஆண்டவனே, எனக்கு பட்ட சோதனை காசிநாதா கருணாமூர்த்தியே, தினந்தோறும் பொன்னையே தஞ்சம் என்று நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். இறைவா, என்னை இப்படி பலா சோதனையாக்கி இருக்கின்றாயே, உன் சோதனைக்கு எதுவே இல்லையா? என் அருமை மகன், என் ஆசை மகன் பிறந்து விட்டானே, எனக்கு ஆசை மகன் பிறந்து விட்டானே என்று ஐம்பத்தாறு நாட்டார்களை படைத்து அரண்பாக என் மகனுக்கு பேர் சூட்டு விழா நடத்தி கொண்டிருந்தேன். அப்பொழுது முனிவர் முனிவர் விஸ்வாமித்திர முனிவர் வந்தார். சாமி சாமி வாருங்கள் வாருங்கள் ஐயனே, என்னுடைய மகன் பிறந்த நாள் விழாவுக்கு வந்ததற்கு மிக்க நன்றி சாமி என்று தெரிவிக்கப்படுது. ஹரிச்சந்திரா, உன் மகன் பிறந்த நாள் விழாவுக்காக நான் வரவில்லை. நான் உலகை அமைதி பெற யாகம் வளர்க்க வேண்டும், அதற்காக பொண்ணு பொருளை கொடுப்பாயா என்று கேட்டார். சாமி, உனக்கு பொண்ணு பொருள் தானே வேண்டும், கொடுக்கின்றேன் ஐயனே, கொடுக்கின்றேன் ஐயனே என்று இந்த சண்டாள பாவி ஒப்புக்கொண்டேன். ஹரிச்சந்திரா, கொடுக்கின்றேன் ஐயனே. ஒரு குறிப்பாக எவ்வளவு பொருள் என்று கேட்டால் நான் கொடுக்கின்றேன் ஐயனே தெரிவித்தேன். ஹரிச்சந்திரா, மற்ற பாறை மீது மனைவி கொண்ட ஆணையை நிறுத்தி அதன் மீது ஒரு அங்கார வாழைமனை ஏற்றி அவன் கையில வெள்ளி கவசத்தை கொடுத்து சுழற்றி வீசினான். எவ்வுயிர சென்று பூமியில் கீழே விழுந்து எழுகின்றதோ அவ்வுயிர பொண்ணு பொருள் வேண்டும், கொடுப்பாயா என்று கேட்டான். ஐயனே, கொடுக்கின்றேன் ஐயனே, சுவாமி கொடுக்கின்றேனா, கொடுக்கத்தானே எனக்கு காத்திருக்கின்றேன் ஐயனே என்று தெரிவித்தேன். ஹரிச்சந்திரா, அப்படி என்றான். குறிப்பாக சொன்னால் இவ்வளவு பொண்ணு பொருளை வேண்டும் என்று கேட்டால் நான் கொடுக்க தோதாக இருக்க ஐயனே என்று தெரிவித்தேன். ஹரிச்சந்திரா, நாற்பத்தி எட்டாயிரம் பொண்ணு பொருளை வேண்டும், கொடுப்பாய் என்று கேட்டார். கொடுக்கிறேன் கொடுக்கின்றேன் சாமி என்று என் மந்திரி அழைத்து நாற்பத்தி எட்டாயிரம் பொண்ணு பொருளும் சுவாமி இதோ பெற்றுக் கொள்கிறேன் என்று தெரிவித்தேன். ஹரிச்சந்திரா, அது ஒன்னிடமே இருக்கட்டும், நான் விவாகத்துக்கு நான் குறித்து விட்டு பிறகு நான் பெற்றுக் கொள்கிறேன் தெரிவித்தார். ஆகட்டு சாமி என்று. இல்லை சாமி, ஒருவருக்கு தானமாக கொடுத்தவர்களை நான் வைப்பது முறையில்லை என்று தெரிவித்தேன். ஹரிச்சந்திரா, என் மீது சந்தேகப்படுகின்றாயா? அப்படி என்றால் இதோ என்னுடைய உன்னுடைய ராஜாங்க முத்திரையும் என் சுரட்சமான முத்திரையும் தருகின்றேன், இதை வைத்து அடைக்கலாமாவே என்று தெரிவித்தார். அப்பொழுது எனது மந்திரி சத்திரியத்தை அழைத்து, மந்திரி சத்திரித்தாரே, இந்த நாற்பத்தி எட்டாயிரம் பொண்ணு பொருளும் ராமா என்ற கலைஞத்திலும் லட்சுமா என்ற கலைஞத்தில் வைத்து வாருங்கள் அமைச்சர் என்று தெரிவித்தேன்.
ஆகட்டும் ஐயனே என்று நான் நாடு குறித்து விட்ட ஹரிச்சந்திரா வாங்கிக் கொள் என்று தெரிவித்தார். சில நாட்கள் கழித்து என் நாட்டு மக்கள், ஐயா நாட்டு மக்கள் எல்லாம் என்று மன்னா மன்னா நம் நாட்டை எல்லாம் விலங்குகள் விலங்குகள் சூறையாடி கொண்டிருக்கின்றது, வெள்ளாமை அழித்துக் கொண்டிருக்கின்றது அம்மா, வாருங்கள் மன்னா என்று தெரிவித்தார்கள். அப்பொழுது இந்த சண்டாள பாவி என் மன்னர்களை என் பல வீரர்களால் வளர்த்தை சென்றேன். காட்டிலே வெள்ளாமைகளை சீண்டமிட்டுக் கொண்டிருக்கும் அந்த விலங்குகளை அடித்து அடித்து விரட்டி விட்டேன், அடித்து விரட்டினேன். அப்பொழுது ஒரு பண்டியாகப்பட்டது விஸ்வாமித்திரருக்கு அபயம் என்று விழுந்தது. ஐயா, என்று விழுந்தது. என்ன ஆச்சரியம், விஸ்வாமித்திரருக்கு அபயம் என்று விழுந்திருக்கின்றது என்று இந்த சண்டாள பாவி நான் பார்க்கவில்லை ஐயா, பார்க்கவில்லை. அளவுகளை அழைத்து விட்டு நான் அரண்மனையில் அமர்ந்திருக்கும் பொழுது இரண்டு நடன பெண்கள் வந்திருந்தார்கள். நடனம் ஆடினார்கள். நடனத்தை கண்டுகளித்துக் கொண்டிருந்தேன். அப்பொழுது அந்த இரண்டு பெண்களுமே என்னை திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள், மனம் முடித்துக் கொள்ளுங்கள் என்று துன்படுத்திக் கொண்டிருந்தார்கள். இல்லை அம்மா, நான் ஒருவருக்கு மாலை சூடியவன், நான் திருமணமானவன், உங்களை திருமணம் முடித்துக் கொள்ள முடியாது என்று தெரிவித்தேன். அப்படி என்றால் உன் பூச்சக்கரத்தை கொடு என்று கேட்டார்கள். மா, இதெல்லாம் மக்களுக்கு சொந்தமானது, இதை கொடுக்க முடியாது, பிறகு இது எது வேண்டுமானால் கேளுங்கள். பூச்சக்கரை கொடு என்று கேட்டார்கள். என்னை துன்படுத்திக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது எனது மந்திரி சத்தியத்தை அழைத்து இந்த பெண்களை பூச்சண்டால் அழித்து விரட்டி விட்டேன். சில நாள் கழித்து விஸ்வாமித்தர் விஸ்வாமித்தர் ஓடி வந்தார். வாருங்கள் சுவாமி என்று அவர் பாதத்தை தொட்டு நான் வணங்கினேன். ஹரிச்சந்திரா, நான் அனுப்பிய மாதர்களை ஏன் மணமுடிக்க மறுத்தாய் என்று தெரிவித்தேன். ஐயனே, என்ன வார்த்தைக்கு என்ன சொல்கின்றீர்கள் ஐயனே? எனக்கு மனைவியோடு மறந்து இருக்கின்றார்கள், நான் எப்படி மணமுடிக்க வேண்டும்? முடியாது என்று தெரிவித்தேன். சுவாமி, பொண்ணை வேண்டினாலும் கேளுங்கள், இந்த மண்ணை வேண்டினாலும் கேளுங்கள், அந்த நீச பெண்களை நான் மறந்து விட மாட்டேன் என்று தெரிவித்தேன். ஹரிச்சந்திரா, அப்படி என்றால் இந்த மண்ணை வேண்டினால் எனக்கு நீ தருவாய் என்று கேட்டார். கேளுங்கள் சாமி, கேளுங்கள் ஐயனே என்று தெரிவித்தேன். மண்ணை வேண்டிடும் இசுவே கண்ணை வேண்டிடும் இந்த மண்ணை வேண்டிடும் மாதுர்வல் ஆண்டவா ஆண்டவா. ஐயனே, கண்ணை வேண்டினாலும் தருகின்றேன், மண்ணை வேண்டினாலும் தருகின்றேன், இந்த நேச பெண்களை நான் மறந்து கொள்ள மாட்டேன் என்று தெரிவித்தேன். அப்பொழுது தந்திரமாக ஹரிச்சந்திரா, அப்படி என்றால் இந்த நாட்டை எனக்கு தரவாக்க கொடுப்பாய் என்று கேட்டார். சுவாமி, தருகின்றேன் ஐயனே என்று தெரிவித்தேன். அப்பொழுது நாட்டு மக்கள் அனைவர்களும் வேண்டாம் அண்ணா, வேண்டாம், இவருக்கு தாரவாக்க கொடுக்காதீர்கள் என்றார்கள். இல்லை, ஒருவருக்கு தாரம் என்று தெரிவித்தோம், அவர் கொடுத்துத்தானே ஆக வேண்டும் என்று என் நாட்டு மக்கள் எல்லாம் சமாதானப்படுத்தி அன்னவருக்கு நாட்டை நான் தாரவாக்கு கொடுத்தேன். சுவாமி, இதோ சிம்மாசனம், அமர்ந்து கொள்ளுங்கள் ஐயன் என்று தெரிவித்தேன். தலைவருக்கு உனக்கு கொடுத்து விட்டேன், நான் சென்று வருகிறேன் சுவாமி என்று தெரிவித்தேன். ஹரிச்சந்திரா, எங்கடா செல்கின்றாய், எங்கு செல்கின்றாய்? நாட்டை தாரவாக்கு கொடுத்து விட்டாய். இப்பொழுது நாற்பத்தி எட்டாயிரம் பொண்ணு பொருளும் உனக்கிட்டே கொடுத்தேனே, அது எங்கே, அது எங்கடா என்று கேட்டார். சுவாமி, அந்த நாற்பத்தி எட்டாயிரம் பொண்ணு பொருளும் ராமா என்ற களஞ்சியத்திலும் லட்சுமா என்ற களஞ்சியத்திலும் வைத்திருக்கின்றேன் அகிலே, நீங்க எடுத்துக் கொள்ளுங்கள் சுவாமி என்று தெரிவித்தேன். ஹரிச்சந்திரா, நாட்டை எப்பொழுது எனக்கு தாரவாக்கு கொடுத்தாயோ அப்பொழுதே அந்த பொண்ணு பொருள் எல்லாம் எனக்கு சொந்தம். ஒன்னு நாட்டை ஒண்ணு பொண்ணு பொருள் நாற்பத்தி எட்டாயிரம் பொண்ணு பொருள் கொடு, இல்லை என்றா இல்லை என்று சொல்லலாம் என்று கேட்டார். இந்த பாவி இல்லை என்று சொல்வதற்கு முடியாமல் இந்த சண்டாள பாவி கண்டிருந்தும் நான் குருடனாகிவிட்டேன் அப்பா, குருடனாகிவிட்டேன். கண்டிருந்தும் குருடாய் இருந்து விட்டேன். காலம்.